மறைவு பேரிழப்பு. ஆனாலும் அவருடைய தன்னுடைய நிகழ்வு.
காலஞ்சென்ற திரு சிவராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் அறியாதவர்கள் இந்த அவையில் யாரும் இருக்க முடியாது. புதியவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். பழைய உறுப்பினர் அனைவருக்கும் அவருடைய அவரை நன்கு அறிந்துள்ளனர். அவர் நமது தென்னிந்திய வாணியர் சங்கத்தின் பல தலைவர்களுடன் பொதுச் செயலாளர், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினராக அதற்கு மேல் நடக்காமல் இருந்ததை இவர் எடுத்த முயற்சியினால் மிக சிறப்பாக நடத்தி அதை சிறப்பித்தவர். சொல்வதற்கோ இல்லை. அத்தகைய ஒரு சிறந்த ஒரு சமூக சேவையாளர், சமூக சிந்தனை உள்ளவர், அதுவும் நமது வாணிய சமூக சிந்தனை மிக்க உள்ளவர், சிறந்த ஒரு மனிதர் இறந்தது நமக்கு பெரும் இழப்பு என்பதை கூறிக்கொள்கின்றேன். நல்லாசிரியர் அவர்கள், தென்னிந்திய சிவகுருநாத செட்டியார் அவர்கள் இந்த தென்னிந்திய வாணியர் சங்கத்தில் பல பொறுப்புகளை வகித்து அஞ்சு பெரியார் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டவர். அதேபோல் கல்யாண மண்டபத்திலும் பொருளாதார பதவிகளிலும் இருந்து நெடுநாட்கள் இந்த கல்யாண மண்டப வளர்ச்சிக்கு சேவை செய்தவர். அவரையும் இந்த இந்த நாளில் நினைவு கூர்ந்து அவரை பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாதப்ப செட்டியார் அவர்கள்.
தலைவர் உள்ளிட்ட இந்த கூட்டத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அமரர் எம் சிவகுருநாத செட்டியார் அவர்கள் அமரத்துவம் அடைந்தது ஏறக்குறைய ஒரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் இந்த வாணிய சமுதாயத்திற்கு சேவை செய்வதனால குடும்பத்தில் இரண்டாவது ஜெனரேஷன். அவரது தகப்பனாரும் இந்த வாணிய சங்கத்திற்காக பெரும்பாடுபட்டு ஆரம்ப காலத்திலே வணிக முரசு என்ற பத்திரிகையை தொடர்ந்து வாணிய சமுதாய மக்களை, குறிப்பாக சென்னையில் இருக்கும் மக்களை ஒன்று திரட்டி ஒரு சங்க பணியிலே நம்ம ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளும் அளவிலே அவர் வாணிய சமுதாய மக்களை இணைத்த பெருமை முருகேச செட்டியார் முருகேச முருகேச செட்டியார் என்ற சிவகுருநாதனுடைய தகப்பனாருக்கு ஏற்புடையதை செய்தார். அது நான் இங்கு சிறு வயதிலே படிக்கும்போது அவரை நேரில் கண்டு அவருடைய சேவையையும் அறிவுரையும் கேட்டறிந்த ஒரு சிறுவன் என்ற முறையிலே உங்கள் மத்தியிலே நான் இதை சொல்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக திருவாளர் எம் சிவகுருநாதன் தொடர்ந்து அவர் தகப்பனார் செய்த சேவையை தொடர்ந்து செய்தார். இங்கே சென்னையில கல்யாண மண்டபம், அதாவது தென்னிந்திய வாணியர் சங்கம், அன்பு பிரியாள் போன்ற அனைத்து நிறுவனத்திலும் அவர் பணியாற்றியிருக்கிறார். அவருடைய பணி முத்திரை முத்திரை பதித்த பணி என்று நாம் நாங்கள் அறிவோம். அவர் ஒரு வேலையை எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக செய்வார்.